ஒரு மிகப்பெரிய விஷயம் நடந்துட்டுருக்கு. இது எல்லா ஆடியன்ஸ்க்கும் ஒரு சந்தோஷமான விஷயம். நாற்பது படங்களுக்கு மேலே எக்கச்சக்கமான வெப் சீரிஸ் வரப்போகுது. இது மாதிரி நிறையா விஷயங்கள் இந்த வீடியோவில் இருக்குது. உங்களுக்கு ஃபேவரட்டான செலிப்ரிட்டிஸ் கூட இதில் ஜாயின் பண்ணலாம் ஃப்யூச்சரில். ஏன்னா நாற்பது படங்கள் வருது இல்லையா? எனிவேஸ், ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நம்மளுடைய குட்டி சார் பாலா சார் உங்களுக்கே தெரியும், விஜய் டெலிவிஷனோட ஹெட் அவங்க, ஜியோ ஹாட் ஸ்டாருக்கும். ஸோ அவங்க வந்து ரொம்ப அழகாக ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. உண்மையாகவே சொல்லணும்னா, ஃபஸ்ட்டு ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா, தமிழ், தெலுங்கு, மலையாளம்னு எல்லா லாங்குவேஜ்லேயுமே ஜியோ இருக்குது, சவுத் சைடு ஃபுல்லாக. ஆனால் அதை தமிழில் கொண்டு வந்து அதை செயல்படுத்தியிருக்காங்க. அதாவது தமிழ் நாட்டில் செஞ்சுருக்காங்க. அதுவே வந்து நிச்சயமாக இந்த சவுத் சைடில் நமக்கு தமிழுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது லாங்குவேஜ் இதில் சொல்லலை, பட் ஆனால் இவங்க முயற்சி பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து நம்ம ஹெட் எல்லாருமே வந்து ஒரு பெரிய விஷயம் பண்ணியிருக்காங்க. இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட இவங்க சேர்ந்து நாலாயிரம் கோடி, எவ்வளவு நாலாயிரம் கோடிக்கு ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க. இதில் நாற்பதுக்கு மேற்பட்ட படங்கள் இருக்குது. அது மட்டும் கிடையாது, எக்கச்சக்கமான வெப் சீரிஸ் இருக்குது. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு இந்த எனக்கு தெரிஞ்ச அக்ரிமெண்ட், ஏன்னா அது மாதிரி தான் அதில் அப்டேட்ஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸ்க்கு இந்த விஷயம், அது இதுக்கு தான் ஒரு டைட்டில் வச்சுருக்காங்க, ஜியோ அன்பவுண்ட். அதாவது இதுதான் அப்படின்னு ஒரு வரை லிமிட் இருக்கும்ல, அதுக்கு மேலே அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுதான் லிமிட்டு, இல்லை வரையறை இல்லாத லெவல் அப்படின்ற வேறு லெவல் அப்படிங்கிறத ஒரே வார்த்தையில் சொல்லலாம். சவுத் அன்பவுண்ட் நிச்சயமாக இது ஒரு பிரம்மாண்டமான விஷயம். இந்த இதில் ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா, இப்போ ஹாட் ஸ்டாரில் ரொம்ப ஃபேமஸாக, ஜியோ ஹாட் ஸ்டாரில் ரொம்ப ஃபேமஸாக போகிற வெப் சீரிஸ் அப்படின்னா என்னை பொறுத்தவரையிலும் நம்பர் ஒன்னே சொல்வேன், heart beat season one two முடிஞ்சு சீசன் த்ரீ வந்து இந்த அன்பவுண்டுக்குள்ளே ஜாயிண்ட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி அப்கமிங் வெப் சீரிஸ் எல்லாமே இதுக்குள்ளே வரும். இது கவர்மெண்ட்டோட ஒரு டைப் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் நிறைய மூவிஸ் இருக்குது, நிறைய வெப் சீரிஸ் இருக்குது, இதில் நிறைய ப்ராசஸ் இருக்குது. ஒரு அடுத்த ஒரு லெவல் சொல்லணுன்னா நம்ம செஞ்சிட்ருக்கிற விஷயத்துக்கே இன்னொரு ப்ரமோஷன் கிடைச்ச மாதிரி, இது பெரிய லெவலில் வேணால் ப்ரமோஷன். இதில் இருக்க இதுக்குள்ளே போக போகிற எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள். நிறைய விஷயங்கள் வந்து ஜியோ ஹாட் ஸ்டாருக்குள்ளே வரும். நமக்கும் மேபி ரேட் இது இன்க்ரீஸ் பண்ணுவாங்களான்னு தெரில, அது ஃப்யூச்சரில் பார்த்துக்கலாம். பட் இருந்தாலும் நிறைய என்டர்டெயின்மெண்ட் இருக்குது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் மட்டும் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ இதில் சீரியல் இருக்கா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அவங்க அப்கமிங் மூவிஸ் அண்டு நிறைய விஷயங்கள் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ சீரியல் பற்றி எனக்கு தெரியல, பட் இருந்தாலும் இது ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ நம்மளுடைய குட்டி சார் பாலா சார்னு ஜியோ ஹாட் ஸ்டாரில் இருக்க டீம் மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய பெரிய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். அதே மாதிரியே உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் நம்மளுடைய கமல்ஹாசன் அவர்களும் தான் இதை வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய விஷயம். இது மட்டும் இல்லை, பிக் பாஸில் ஹோஸ்ட் பண்ணுற எல்லா முன்னணி நடிகர்களும் வந்திருந்தாங்க. நிறைய நடிகர்கள் நிறைய விஷயங்கள் உள்ள ஜியோ ஹாட் ஸ்டாரில் கொண்டு வராங்க. அது மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. இதை பற்றி ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமலும் இருந்திருக்கலாம். அதனால் பட் ஆனால் ஃப்ரம் ஹார்ட் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். ஓகே, நமக்கு பிடிச்சவங்க வேறு ஒரு பிளாட்ஃபார்ம் அதில் சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கும்போது ஸோ உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் நிறையா விஷயங்கள் இருக்குது. எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியோன். மொத்தமாக இந்த ப்ராஜெக்டோட மதிப்பு வந்து பன்னெண்டாயிரம் கோடி. தமிழ்நாட்டில் கவர்மெண்ட்டோட இணைஞ்சு பண்ணுறது நாலாயிரம் கோடி. ஓகேவா? புரிதலுக்கு ஸ்டேடியம்.